மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுக்கு முதல் SLCERT உங்களுக்கு இது சம்பந்தமா தெரிஞ்சிருக்கு. கம்ப்யூட்டர் ரெடினஸ் எமர்ஜென்சி டீம் சொல்றது. அதாவது இலங்கையில் நடைபெற சைபர் கிரைம் அல்லது சைபர் மோசடிகள் தொடர்பாக கண்காணிக்கிற ஒரு அமைப்பு இது, போலீஸோடு சேர்ந்து. இந்த SLCERT இதுவரைக்கும் 12,650 முறைப்பாடுகள் ஸ்கேம் சம்பந்தமாக வந்திருக்கு. ஆன்லைன் ஸ்கேம் சம்பந்தமாக 12,650 முறைப்பாடுகள் கடந்த 2025ஆம் ஆண்டில் மட்டும் வந்திருக்கு. இந்த ஆன்லைன் ஸ்கேம்னு சொல்றது நாம பரவலாக கடந்து போற ஒரு விஷயமாக இருக்கும். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் சொன்னாலும் இதுல இன்னும் விக்டிம்களா விழுறார்கள் நிறைய பேர் காணப்படுறாங்க. நிறைய விக்டிம்ஸ் இருக்காங்க, இது வரைக்கும் இருந்துக்கே இருக்காங்க. எனவே இது தொடர்பான ஒரு அவேர்னஸ் கட்டாயம் சனங்களுக்குள்ள மக்களுக்கு நாம கொடுக்க வேண்டியது அவசியமா இருக்கும். இதுல அநேகமா விழுகிறார்கள் என்ன சொன்னா இளைஞர்களாக காணப்படுறாங்க. இது இந்த ஈஸி மணிங்கிற விஷயம், ஆன்லைன் ஏர்னிங் சொல்ல விஷயம், ஒரு எவர்கிரீனான ஒரு டாபிக் ஒன்று, அது நிறைய அட்ராக்ஷனை கொண்டு வரதால அதை வச்சு நிறைய ஸ்கேம்கள் நடக்குது. இந்த ஃபேக் ஜாப் ஸ்கேம்கள், இந்த ஆன்லைன் ஜாப் ஸ்கேம்கள்ல முதலாவதா இப்ப இலங்கை பொறுத்த வரைக்கும் மெயினான விஷயம் என்ன சொன்னா இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீங்கிற விஷயம். அதாவது தொடர்ச்சியா ஒரு High Pay ஜாப் இருக்கு, நீங்க அதுக்கு registration fee ஒன்று பே பண்ணுவோம். பே பண்ண என்ன சொன்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக ஆன்லைன்ல ஜாப் வந்து இருக்கும், நீங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அட்ராக்ஷன்ஸ், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக இளைஞர்களை கவர்ந்தெடுத்து அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீயை மட்டும் ஒரு அக்கௌண்ட்டுக்கு எதுக்கு ஒன்று பே பண்ண சொல்லிட்டு அதோட முடிச்சுடுறது இந்த ஸ்கேம். இது பரவல இப்ப இலங்கையில பொறுத்த வரைக்கும் நடந்து இருக்கிற ஒரு விஷயமா காணப்படுது. இந்த ஸ்கேம் சொல்றது இதுக்குள்ள நிறைய இளைஞர்கள், நிறைய தொழில் தொடர்பாக எதிர்பார்க்கிற நிறைய இளைஞர்கள் இதுல விழுந்துக்கிறாங்க. இதுல நீங்க உங்களுக்கு தெரிஞ்சார்கள் இல்லாட்டி நீங்களாவே இதுல ஒரு விக்டிமா இருக்கலாம். இதுல நீங்க உண்மையா இது சம்பந்தமா இப்படி ஒரு அப்ரோச் ஒன்று உங்களுக்கு வருதுன்னு சொன்னா, இல்லாட்டி இப்படி ஒரு ஆஃபர் ஒன்று உங்கள்ட்ட வருதுன்னு சொன்னா, ஏதோ ஒரு வழியில நீங்க முதல்ல அதை பார்க்க வேண்டிய விஷயம் 3 விஷயங்கள் காணப்படுது. இந்த 3 விஷயங்களையும் நீங்க மெயினா கவனிக்கணும். அதுல முதலாவது என்னன்னு சொன்னா Urgency. அதாவது இப்ப உடனே நீங்க பே பண்ணாதான் உங்களுக்கு ஜாப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் கொண்டு குயிக்குன்னு ப்ரெஷரைஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது என்ன இப்ப என்ன நீங்க உடனே பே பண்ணணும்னா உங்களுக்கு அதுக்குரிய High Pay ஜாப் ஒன்று நான் இப்ப ரெடியா இருக்கி நீங்க பே பண்ணணும்னு சொல்லி அப்படி ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். ஏன்னு நினைச்சுன்னா அது மேலதிகமா சிந்திக்கப்படாம உடனடியாக அதை பே பண்ண வைக்கிறதுக்கு ஒரு ஆசையை ஒன்று ஊட்டி உடனே பே பண்ண வைக்கிறதுக்கான ஒரு தந்திரம் தான் அது. ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா அவங்க கேட்கறது இல்லாட்டி அந்த ஒவ்வொரு ஜொப்போ ஏதோ ஒரு கம்பெனி சொல்லி வருவாங்க. ஆனால் அதுக்கு ஒரு ப்ராப்பரான அட்ரஸோ, பிசிக்கல் அட்ரஸோ, ப்ராப்பரான ஒரு ஃபோன் நம்பர்ஸ் இது எதுவுமே இருக்காது, ஒன்றும் இருக்காது. சும்மா அதுல ஒரு இது மட்டும் இருக்கும். அதாவது சில நேரங்கள்ல அது ஒரு ஃப்ரீ வெப்சைட்டா கூட இருக்கலாம். ஆனா எல்லாம் லெஜிட்டிமேசியா இருக்கிற மாதிரியே காட்டுவாங்க. ஆனா உண்மையான ஒரு பிசிக்கல் அட்ரஸோ எதுவுமே இருக்காது. இதை நீங்க நோட்டீஸ் பண்ணலாம். மூணாவது விஷயம் என்னன்னு சொன்னா, Personal account டுக்கும் அதை பே பண்ண சொல்லுவாங்க. அந்த காசை இல்லாட்டி அவங்க சொல்ற ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீங்கிற விஷயத்த Personal account டுக்கும் பே பண்ண சொல்லுவாங்க. இல்லாட்டி அவங்களோட பர்சனல் வேலெட்டுக்கு, அதாவது இ வேலெட்டுக்கு ஏதோ ஒன்று பே பண்ண சொல்லுவாங்க. ஒரு கம்பெனிங்கிற வகையில இல்லாட்டி அவங்க உங்களுக்கு ஜாப் ஆஃபர் பண்றாங்கன்னு சொன்னா உண்மையா அப்படி ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ, அதாவது சட்ட ரீதியா லெஜிட்டிமேட்டா அவங்க எடுக்காங்கன்னு சொன்னா அவங்க பே பண்ண சொல்ல வேண்டியது கம்பெனியில அக்கௌண்ட்டுக்கும். ஆனா இங்க Personal account டுக்கு பே பண்ண சொல்லுவாங்க. இந்த மூணு விஷயங்களை நீங்க சரியா கவனிச்சீங்கன்னு சொன்னாலே இந்த ஸ்கேம்ல இருந்து நீங்க எளிதா தப்பிக்கொள்ளலாம். அப்போ ஒரு ஜாப் ஒன்று ஆன்லைன் ஆஃபரோ இல்லாட்டி ஒரு பிசிக்கல் ஜாப் சம்பந்தமா இப்படி ஒரு கம்பெனி ஒன்று எங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீயை தாங்கன்னு சொல்லி கேட்டா நீங்க அவங்கள்ட்ட மூணு விஷயங்கள் நீங்க கட்டாயம் கேட்கணும். முதலாவது என்னன்னு சொன்னா அவங்களோட ஒபிஷியல் வெப் அட்ரஸை கேளுங்க. அதுல அது அவங்களுக்கு இமெயில் அட்ரஸ் இருக்கணும் கட்டாயம். இமெயில் அட்ரஸ் அவங்களோட ஓன் டொமைன்ல இருக்கணும், அதாவது கம்பெனி டொமைன்ல இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா அது லெஜிட்டிமேசியை கொஞ்சம் ஓரளவுக்கு நாம கன்ஃபார்ம் பண்ணலாம். மற்றது என்னன்னு சொன்னா அவங்க அவங்களுக்கு ஜாப் ஆஃபர் பண்ணாங்கன்னு சொன்னா அதுக்கான ஒரு கான்ட்ராக்ட் இப்போ உங்களுக்கு அனுப்பணும், இல்லாட்டி அவங்களுக்கும் அவங்க தரணும். அதை நீங்க கட்டாயம் கன்ஃபார்ம் பண்ணணும். மூணாவது விஷயம் முந்தி சொன்னதுதான் இந்த வெரிஃபைட் கம்பெனி டீடைல்ஸ். கம்பெனி டீடைல்ஸை நீங்க வெரிஃபை பண்றதுக்கு வெவ்வேறு வழிகள் காணப்படும். அந்த வழிகள் எல்லாத்தையும் நீங்க கவனிச்சீங்கன்னு சொன்னா இது லெஜிட்டிமேட்டான கம்பெனியாங்கிற விஷயத்தை நீங்க கன்ஃபார்ம் பண்ணலாம். இந்த மூணு விஷயங்களும் இல்லாம நீங்க எந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீயோ எதுவோ நீங்க பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அதை பே பண்ண வேணாம். கிட்டத்தட்ட அது 98% அது ஒரு ஸ்கேமாக தான் காணப்படும். அது அவங்களோட பர்பஸ் என்னன்னு சொன்னா இந்த அவங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீங்கிற வகையில உங்கள்ட்ட வந்து ஒரு தொகை பணத்தை அபகரிக்கிறத அவங்களோட நோக்கமாக காணப்படும். எனவே இப்படியான ஸ்கேம்ல இருந்து நீங்க கட்டாயம் தவிர்த்து கொள்ளுங்க. இப்படியான ஒரு ஆஃபர் ஒன்று உங்களுக்கு வருதுன்னு சொன்னா முதலாவது விஷயம் நான் முன்னு சொன்ன அந்த விஷயங்களை நீங்க சரியா கவனிச்சு அது சரிதானாங்கிற விஷயத்தை நீங்க உறுதிப்படுத்தினது பிறகு அடுத்த ஸ்டெப்புக்கு போறது நல்லதா இருக்கு.